அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் 12, மெய்ம்மை, உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் 118. ஆவேருருவினவாயினும் ஆபயந்த பால்வேருருவின அல்லவாம். பால்போல் ஒரு தன்மைத்தாகும் அறநெறி ஆபோல் உருவு பலகொளல் ஈங்கு. ஆவேருருவினவாயினும் ஆபயந்த பால்வேருருவின அல்லவாம். பால்போல் ஒரு தன்மைத்தாகும் அறநெறி ஆபோல் உருவு பல கொளல் ஈங்கு. பசுக்கள் வெவ்வேறு நிறங்களை உடையதாக இருந்தாலும் அவை தரும் பால் வெவ்வேறு நிறமுடையதாக இல்லாமல் வெண்மையாகவே இருக்கும். அதுபோல அறப்பயனும் பாலைப் போல ஒரே தன்மை உடையதாகும். அவ்வறத்தைச் செய்யும் முறைகள் பசுவின் நிறம் போல பல வகைப்பட்டவையாகும். பசுக்கள் வெவ்வேறு நிறங்களை உடையதாக இருந்தாலும் அவை தரும் பால் வெவ்வேறு நிறமுடையதாக இல்லாமல் வெண்மையாகவே இருக்கும். அதுபோல அறப்பயனும் பாலைப் போல ஒரே தன்மை உடையதாகும். அவ்வறத்தைச் செய்யும் முறைகள் பசுவின் நிறம் போல பல வகைப்பட்டவையாகும். நன்றி, வணக்கம்.